என்னடா இது, ஒரு நர்ஸ் இப்படி எல்லாம் பண்ணுவாங்களான்னு நீங்க ஷாக் ஆயிடுவீங்க. இந்த நர்ஸ் இருக்காளே, ஒரு வயசான பாட்டிக்கு ஆக்சிஜன் பைப் போட்டிருக்காங்க. அதை நடுவுலயே உடைச்சு ஆக்சிஜனையே நிறுத்திட்டா. பாவம், அந்த பாட்டி மூச்சு விட முடியாம துடிச்சு அப்படியே போயிட்டாங்க. ஆனா இந்த நர்ஸுக்கு அந்த பாட்டி மேல எந்த கோவமும் இல்லையாம். சும்மா அவளோட சந்தோஷத்துக்காக இதெல்லாம் பண்ணுவாளாம். என்ன மனுஷியப்பா இவ! அப்புறம் ஒரு நாடகம் போடுறா, சத்தமா கத்துற மாதிரி நடிக்கிறா. அவ சத்தம் கேட்டு டாக்டர் டீம் வந்துருச்சு. டாக்டர் தொடர்ந்து சிபிஆர் கொடுத்ததும் பாட்டிக்கு மறுபடியும் மூச்சு வந்துருச்சு. அப்பாடா, ஒரு நிமிஷம் பயந்துட்டேன். அப்புறம் ஒரு பணக்கார வீட்டுல ஒரு ஊனமான பையனை பாத்துக்கிற வேலைக்கு போறா. அங்க என்ன பண்றா தெரியுமா? அந்த பையனோட ஊன்றுகோல எப்பவாச்சும் லூஸ் பண்ணி விட்டுருவா. அவன் கீழே விழுந்துருவான். என்னம்மா இப்படி பண்றியம்மா? இது மட்டும் இல்ல, அவளோட எஜமானிக்கு தினமும் விஷம் கலந்த டீ கொடுப்பாளாம். அதனால எஜமானிக்கு ஒரே தூக்கமா வருமா. ஏன் தெரியுமா? அந்த எஜமானிய காலி பண்ணிட்டு அந்த இடத்தையே இவ எடுத்துக்க ஆசைப்பட்டாளாம். அதுவும் இல்லாம அந்த வீட்டுக்காரர் மேல இவளுக்கு ஒரு கண் பிடிச்சு போயிருச்சாம். எப்பா, இந்த நர்ஸ் ஒரு சைக்கோவா இருக்காளோ? ஒரு நாள் அந்த எஜமானியோட ஃப்ரெண்ட் வராங்க. தவறுதலா வீட்டுக்காரர் மேல ஜூஸ் கொட்டிடுறாங்க. சட்டை கெட்டு போச்சுன்னு நர்ஸ் வாங்கிட்டு போறா. அந்த ஃப்ரெண்ட் பாத்ரூம் முன்னாடி போகும்போது இந்த நர்ஸ் அந்த வீட்டுக்காரரோட சட்டையை வித்தியாசமா முகர்ந்து பார்த்துட்டு இருந்தாளாம். ஆனா அந்த ஃப்ரெண்ட் இந்த விஷயத்த அவளோட ஃப்ரெண்ட் கிட்ட சொல்லவே இல்லையாம். ஏன் சொல்லலன்னு தெரியல. ஒருவேளை பயந்துட்டாங்களோ, இல்ல இன்னும் என்னெல்லாம் பண்ணுவாளோன்னு யோசிச்சாங்களோ. சோ லைக், இந்த நர்ஸோட அடுத்த மூவ் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? செம்ம த்ரில்லிங்கா போகுது இல்ல கதை?